லங்காஸ்ரீ நேயர்களுக்கு வணக்கம். இன்று ஒரு குறுகிய நேரத்திலே ஒரு சிறந்த நேர்காணல் நிகழ்ச்சி ஒன்றை தான் உங்களுக்கு வழங்கப் போகின்றோம். அந்த வகையில் இன்றைய இந்த நேர்காணல் நிகழ்ச்சி எங்களோடு இணைந்திருக்கின்றார் ஒரு வீரர், யாழ் மண்ணிலிருந்து உருவான எங்களுடைய நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கின்ற, இன்னமும் சர்வதேச ரீதியாக பெருமை சேர்க்கவிருக்கின்ற ஒரு வீரர் புஷாந்தன் அவர்கள் இன்று எங்களோடு இணைந்திருக்கின்றார். வணக்கம் புஷாந்தன்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்ல சுகம்.
எனக்கு தெரியும், நடைபெற்று முடிந்திருக்கிறது உஸ்பெகிஸ்தானில் ஆசிய மட்டத்தில் இடம்பெற்ற வலுத்தூக்கல் போட்டியில் இலங்கையின் சார்பில் விளையாடி வலுத்தூக்கி மூன்றாம் இடத்தை பெற்றிருக்கின்றார் சற்குணராசா உஷாந்தன். ஆகவே இன்று அந்த வெற்றி களிப்போடு நாங்கள் அவரை சந்தித்திருக்கின்றோம். கொழும்பிற்கு எங்களுடைய கலையத்திற்கு வந்து பின்னர் அவருடைய பயிற்சிகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கும் போது நாங்கள் அவரை சந்தித்து இந்த நேர்காணலை ஒளிப்பதிவு செய்து கொண்டிருக்கின்றோம். அப்புறம் உஷாந்தன் சொல்லுங்க, எப்படி போகுது இப்போ பயிற்சிகள் எல்லாம்?
மிக சிறப்பாக போய்கொண்டு இருக்குது. இப்போ அடுத்த கட்ட போட்டிகளுக்காக, அடுத்த கட்ட இலக்குகளுக்காக தயார்படுத்தல திருப்பி தொடங்கிட்டேன்.
ரைட், முதல்ல சொல்லுங்க எனக்கு உஷாந்தன், எங்க இருந்து வாரீங்க, இந்த பாடசாலை, உங்களோட ஆரம்பம் என்ன மாதிரி, எங்களோட தெரியாத நேயர்கள் உங்களை தெரிஞ்சு கொள்வாங்க. ரைட்.
என்னுடைய சொந்த இடம் யாழ்ப்பாணம் chavakachcheri. நான் படித்தது வந்து chavakachcheri ட்ரிபர் கல்லூரி. நான் ஆரம்ப காலத்துலேருந்து விளையாட்டில் இருந்து நான் பேருந்து எல்லாரும் மாதிரி 19 வயசில் வேலைக்கு போயிட்டு பேருந்து 26 வயசில் ஒரு என்ற உள்ளுணர்வு சொல்லிச்சு, வேலை காசை போய் நாங்கள் உழைச்சி கொள்ளலாம், ஒரு வாழ்க்கை அதை உனக்காக கொஞ்சம் வாழ்ந்து ட்ரை பண்ணுவோம்னு சொல்லிட்டு இந்த துறைக்கு நான் திருப்பி வந்தேன். 26 வயசில் திருப்பி ஃபுல் டைம் எல்லா வேலையை ரிசைன் பண்ணிட்டு ஃபுல்லாக இதுக்கு வந்தேன். இப்போ 29 வயசு. இப்போ அஞ்சு தரம் இந்த நாட்டை பிரதிநிதிப்படுத்தி வெளியால் போயிருக்கேன். அதில் 2 போட்டிகளில் ஆசிய மட்டத்தில் 3வது இடமும், காமன்வெல்த்தில் 2வது இடமும் இப்போ இந்த நாட்டுக்காகவும் இந்த மக்களுக்காகவும் பெற்றுக் கொடுத்தேன்.
பொதுநலவாய போட்டிகளையும் நீங்கள் வலு தூக்கி இரண்டாம் இடத்தையும் பெற்றிருக்கீங்க. வாழ்த்துக்கள். உண்மையாகவே பெருமையா இருக்குது, ஒரு தமிழ் இளைஞர் இந்த அளவு முன்னேறி வந்துருக்கீங்க. அடுத்த கட்டம் என்னதான் இருக்கு?
அடுத்த கட்டம் 2025 நான் 3 போட்டிகளுக்கு நான் திட்டமிட்டுள்ளேன். அதாவது வேர்ல்ட் சாம்பியன்ஷிப் ஜெர்மனில் நடக்கிறதுக்கு இருக்குது, மற்றது ஆசிய மற்ற போட்டி டர்க்கியில், மற்ற ஆசிய பசிபிக் போட்டி வந்து ஜப்பானில். இந்த மூன்றும் வந்து என்னுடைய 2025க்கான இலக்கு என்ற இலக்குகள் இருக்குது.
இப்போ எங்களுக்கு தெரியும், வலு தூக்கல், ஒரு வெயிட் தூக்குறது வந்து சாதாரண விஷயம் அல்ல, ரைட்டா? அப்போ இது வரைக்கும் எத்தனை கிலோ அது கூடியதாக நீங்க தூக்கணும், எத்தனை கிலோ அது கூடிய மாதிரி?
இப்போ எந்த துறையில் வந்து இப்போ ஒட்டுமொத்தமாக சேர்த்து நான் இப்போ கடந்த போட்டியில் நான் 830 கிலோ தூக்கியிருக்கேன். அதான் 830 கிலோ. அதான் இலங்கையில் தூக்கப்பட்ட, இலங்கை வரலாற்றில் பல தூக்கல்ல தூக்கப்பட்ட அதிகூடிய நிறையா இருக்குது. ஸோ அந்த இடத்துல நான் பெருமைப்படுறேன். ஒரு சிறிய இடத்துல இருந்து வந்து இன்றைக்கு நாட்டில் சாதனைகளையும் வைத்துக்கொண்டு இந்த நாட்டுக்காக கடந்து பிரதிநிதிப்படுத்துறது சந்தோஷம்.
உண்மையாகவே இந்த இப்போ 830 கிலோ தூக்குறது வந்து நினைச்சும் பார்க்க முடியாத ஒரு விஷயம். எப்படி இதுக்கான தயார்படுத்தல்? உங்களோட உடம்பை பார்க்கும்போது தெரியுது, இதுக்கு ரொம்ப நீங்க கஷ்டப்பட்டீங்களா இல்லாட்டி அதுவா எப்படி இது பயிற்சி நெறிகள்லாம் எப்படி?
இல்லை, ஆரம்பத்துலேருந்து என்னுடைய உடல் தோற்றம் வந்து இப்படித்தான். இப்போ இந்த ஒரு 17 வயசில் என்னுடைய கோச் ஒரு ஆள் சொன்னார், கோச்னா அண்ணா ஒரு ஆள் சொன்னார், நீ இப்படி செய், உனக்கு இப்படி செய்தால் உனக்கு அப்போ கேட்காத விலங்கு இல்லை, இவ்வளோ காலம் நான் இவ்வளோ தூரம் நான் வருவேன், இவ்வளோ தூரம் இந்த துறையில் பிரயாணிப்பேன்னு சொல்லி. நான் இன்றைக்கு என்ன மற்றது இந்த விளையாட்டை செய்ய உடல் வலி இருக்கும், சில நேரம் தலைக்கு சுத்தும், சாப்பிடணும் வடிவா இதனோடும் நிறைய விடயங்களை நான் இழக்க வேண்டியிருக்கும். என்றாலும் இந்த விடயத்தை செய்யக்கையும் செய்து முடிச்ச அப்புறம் இருக்கிற ஒரு ஆத்ம திருப்தி நான் எது செய்யக்கையும் முடிச்சு கிடைச்சது இல்லைன்னு சொன்னால், நான் வேலை செய்த நான் ஒரு 5 வருஷம் ஒரு காப்புறுதி நிறுவனத்தில், அதுக்கப்புறம் நான் ஃபோட்டோகிராஃபி ஒரு <clears throat> 1.5 வருஷம் செய்த நான். அப்போ அதுலேயும் எனக்கு முழு ஈடுபாடு. ஆனால் இந்த துறை வந்து எனக்கு 100க்கு 200% முழு ஈடுபாடு. ஏன்னா வெற்றி, அங்கீகாரம், புகழன்றதை ரெண்டாம் பட்சம் வச்சுக்கொண்டு மன நிம்மதியோட ஒரு துறையை செய்கிறது எனக்கு நல்லா இருக்கு.
ஓகே, இப்போ உங்களை பற்றி நீங்க சொல்றீங்க. உங்களோட பாடசாலை இது, நீங்க படிச்ச பாடசாலை.
படித்த பாடசாலை வந்து ட்ரிபர் கல்லூரி. ஆனால் நான் பாடசாலை காலங்களில் பாடசாலை அணியிலோடு இருந்ததில்லை. என்ன சொன்னால் சப்ஸ்டிடியூட்டாக தான் இருப்பேன். ஏதாவது மெட்டாக விராட்டியோ ஏதாவது காயமண்டா தான் நான் அணிக்குள்ள கிடைக்கிறதுக்கான சந்தர்ப்பம் எனக்கு அப்போ இருந்தது.
ஆனால் அந்த டைம்ல உங்களுக்கு சந்தர்ப்பம் கிடைக்காட்டி நீங்க சர்வதேச ரீதியா போயிட்டு போட்டி போட்டு 3வது 2வது இடங்களை பெற்றிருக்கீங்க. எப்படி நினைக்கிறீங்க?
சந்தோஷமா இருக்கு. என்ன சொன்னால் இப்போ எனக்கு இந்த துறையில் எனக்கு இடம் கிடைக்கலன்னு சொல்லி வெளியால் போயிருந்தேன்னு சொன்னால் இன்றைக்கு இவ்வளோ தூரம் வந்திருக்க இயலாது. ஸோ என்ன மாதிரி இருக்கிற ஆட்களுக்கு, நிராகரிக்கப்படுற ஆட்களுக்கு, எங்களுடைய திறமைகளுக்கு இடம் கிடைக்காத ஆட்களுக்குன்னு சொல்கிறோம், கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் பெருசாக கிடைக்கும்.
இப்போ நேயர்கள் வந்து பார்த்துக்கு இருக்காங்க தானே. இப்போ நம்ம நேர்காணல் நிகழ்ச்சி பார்த்துக்க இருக்க நேயர்கள் வந்து யோசிப்பாங்க, உஷாந்தனுக்கு இப்போ இப்படி ஒரு நல்ல பாடி, ஃபிட்டான பாடி ஒன்று இருக்குது, எத்தனை வயசு இருக்கும்னு நினைப்பாங்க. எத்தனை வயசு உஷாந்தன் இருக்கும்?
நான் 95ஆம் ஆண்டு பிறந்தேன். நான் 29 வயசு, வார 25 30 தொடங்குது.
29 வயசுல இப்படி ஒரு மல்கட்டான உடம்போட நீங்க இப்போ சர்வதேச ரீதியாக போட்டி போட்டுக்கிட்டு இருக்கீங்க. உண்மைக்குமே வாழ்த்துக்கள் உஷாந்தன். உண்மைக்குமே இந்த நிறைய இளைஞர்கள் இருப்பாங்க, ஜிம்முக்கு போகிறதுனாலே நிறைய யோசிப்பாங்க, சோம்பேறித்தனமாக இருக்கலாம் அவங்களுக்கு, இல்லாட்டி வேலை பழுவாக இருக்கலாம், இப்படியுமே அவங்க காரணங்கள் இந்த மாதிரி இருக்கவும். ஆனால் ஆசை இருக்கும் அவங்களுக்கு, ஜிம்முக்கு போகணும், நம்ம உடம்பையும் செய்யணும், ஃபிட்டாக இருக்கணும்னு ஒரு ஆசை இருக்கும். என்ன சொல்ல வாரீங்க இந்த இளைஞர்களுக்கு?
மற்ற எனக்கும் அது நானும் தொடர்ந்து ஜிம்முக்கு போகவில்லை. நான் தொடங்கி இந்த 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 துறைக்கு வந்து ஒரு 12 வருஷம். நானும் முதல் பேருந்து ஒரு 6 மாதம் போகிறது, விடுறது, 3 மாதம் போகிறது, விடுறது. இப்போ ஒவ்வொரு முறையும் விட்டு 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 இருந்தாங்க. கடந்த ஒரு 26 வயசுல இப்போ ஒரு கடைசி ஒரு 4 வருஷம் தான் தொடர்ந்து தொடர்ச்சியாக செய்து கொண்டிருக்கு. அதே மாதிரி தான் இப்போ எந்த ஒரு விஷயத்தையும் நாங்கள் தொடர்ச்சியாக செய்யலாம். ஒவ்வொரு முறையும் நாங்கள் அதை ஒவ்வொரு ஒரு கட்டத்துக்கு கொண்டு போகிறதுக்கான முயற்சி எடுக்கலாம். பஞ்சியாக இருக்கும், மலைப்பாக இருக்கும், ஒரு கட்டத்துக்கு மேலே இதை தான் என்ன சொன்னால் எங்களோட உடம்பு தான் எங்களோட முதலாவது ஃப்ரெண்ட் என்று நான் நம்புறேன். என்ன சொன்னால் முத்துக்குமார் சொன்ன மாதிரி கடைசி வரப்போகிறது இந்த உடல் எங்களோட நிழல் கூட வராது. ஸோ அதை நாங்கள் எவ்வளோ ஆரோக்கியமாக எங்களோட உடலை சரியான ஒரு பயிற்றுனர் கீழே என்ன இப்போ இந்த துறையில் வந்து நிறைய ஆரோக்கியத்துக்காக தொடங்கப்பட்ட துறை வந்து இன்றைக்கு பல பல பிரச்சனைகளை கொண்டு வந்திருக்கு. ஏன்னா இப்போ சில விளையாட்டு வீரர்கள் சில ஊக்க மருந்து இருக்கிறது, அது வந்து கேன்சருக்கு யூஸ் பண்ணக்கூடிய மருந்தெல்லாம் இப்போ எடுத்து வந்துருக்காங்க. அது இந்த துறையை வந்து ஒரு தப்பான கண்ணத்துக்கு கொண்டு வருது. நான் சரியான ஒரு பயிற்றுனர் கீழே இந்த துறையை தேர்வு செய்ததற்கு லைஃப் லாங் நாங்கள் ஆரோக்கியமாகவும் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு ஜிம்ன்றது கட்டாயம் ஒரு தேவை இன்றைய சமூகத்தில். அதுவும் நிறைய பேர் இப்போ நாங்கள் மன உளைச்சலுக்கு உள்ளாகி கொண்டிருக்கோம். ஏன்னா வேலை, இந்த வாழ்க்கை முறை சரியான ஒரு இருக்கிறதுக்கு இருக்குது. இப்போ கட்டாயம் ஒரு ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி இருந்தால் நாங்கள் எங்களோட லைஃப்பை கூலாக கொண்டு போகலாம்.
நிச்சயமாக கோச், வந்து நல்ல ஒரு மெசேஜையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க இந்த தருணத்தில். இப்போது என்னென்னு சொன்னால், இப்போ நீங்கள் கடந்து வந்த பாதையில் இப்போ தெரியும், இதுவரைக்கும் நீங்கள் 2 சர்வதேச போட்டிகளில் கலந்துருக்கீங்க, நல்ல இடங்களையும் பெற்றிருக்கீங்க. முகம் கொடுத்த பல கஷ்டங்கள் இருந்திருக்கும், என்னென்ன?
எல்லா துறையில மேலே வந்தாக்களும் எங்களுக்கு கஷ்டம், எல்லா லைஃப்லையும் ஏதோ ஒரு கஷ்டம் இருக்கும். இப்போ முதலாவது இப்போ நான் முதல் முதல் கொழும்புக்கு வர்றது வந்து வேலைக்காக மட்டும், பயிற்சிக்காக, ஜிம்முக்காக ஒரே ஒரு காரணத்துக்காக நான் கொழும்புக்கு வந்தேன். ஸோ இங்கே வந்து எதிர்கொண்ட இப்போ மொழி தெரியாது, இந்த சூழல் புதுசாக இருக்கும், இந்த நடைமுறைகள் எல்லாம் சரியான சவாலாக இருக்கும். அதை பழகி கொண்டேன். மற்ற ஆரம்ப காலத்துல இந்த போட்டிக்கு இங்கே வேற எக்க கொஞ்சம் இப்போ தெரியாத இடம் இருக்க நான் நாக்களோட மூவ் பண்ண கஷ்டப்பட்டது. இப்போ மற்ற இந்த துறையில் தொடர்ச்சியாக வரக்கு மற்ற போட்டிகளுக்கான அனுசரணை தேடுற வந்து சரியாக கஷ்டம். இந்த இலங்கையில் வந்து கிரிக்கெட்டை தவிர மற்ற எந்த விளையாட்டும் வந்து விளையாட்டாக இன்னும் கவர்மெண்ட் அக்செப்ட் பண்ண இல்லை. ஏன்னு சொன்னால் வருமானம் ஈட்டுற வந்து கிரிக்கெட் மட்டும்தானே. இப்போ கிரிக்கெட் வீரர்களுக்கு மட்டும்தான் இங்கே அங்கீகாரமும் சரி, அனுசரணையும் சரி, இடங்களும் சரி கிடைச்சி கொண்டிருக்கு. ஆனால் மற்ற இப்போ என் சார்ந்த துறை மற்ற ஆட்கள் எல்லாருமே வந்து இப்போ ஏதோ ஒரு வேலை செய்து தான் இருக்கு. ஆனால் தொழில்முறை விளையாட்டு வந்து கிரிக்கெட் மட்டும்தான். இந்த இடத்துல இப்போ எனக்கு பயிற்சிக்கு, எனக்கு சாப்பாடுக்கு சரி, போகிற போட்டிகளுக்கான அனுசரணை சரியாக தேடிக்கொள்வது ஆரம்ப காலத்தில் சரியான கஷ்டமாக இருந்தது. இப்போ எனக்கு ஓகே. ஆனால் இப்போ என்ன மாதிரி நிறைய பேர் வழியால் கஷ்டப்பட்டு கொண்டு இருக்கிறீங்க.
ரைட். இப்போது அடுத்த கட்ட போட்டிகள் எப்போ நடக்க போகுது, அதுக்கான தயார்படுத்தல்கள் என்னமா இருக்கு இப்போ?
ஜூனில் வந்து வேர்ல்ட் சாம்பியன்ஷிப், ஜூலை வந்து ஆசியா பசிபிக் போட்டி, டிசம்பர் வந்து ஆசிய மட்ட போட்டி. இந்த மூன்று தான் இப்போ.
ரைட். இப்போ எங்களுக்கு தெரியுமா, இலங்கையில் விளையாட்டுத்துறை அமைச்சு ஒன்று இருக்குது. இப்போ அதுல இருந்து உங்களுக்கு ஏதும் உதவிகள் ஒத்துழைப்புகள் கிடைக்குதா இல்லையா, அது எப்படி சார்?
முதல் இப்போ அஞ்சு நாட்டு போயிருக்கு. முதல் ரெண்டு தரம் போயிருக்க கவர்மெண்ட் வந்து அந்த போன செலவீனத்துல இருந்து ஒரு 35-40 வீத காசு தந்தது. ஆனால் கடந்த ஆனால் இப்போ வந்து இல்லை, கடைசி மூன்று போன இப்போ நான் Dubai, Hong Kong, Malaysia, South Africa, Uzbekistan 5 நாடு.
கவர்மெண்ட்ல இருந்து கிடைச்சது.
இப்போ South Africa, Uzbekistan, South Africa Commonwealth போனது வந்து மொத்தம் 10 லட்சம். முழுக்க முழுக்க வந்து இப்போ அரசு சார்பில் அனுசரணையாளர்கிட்ட காசுலாம் இப்போ லைக்காஞ்சான் ஃபவுண்டேஷன் அந்த அனுசரணையில் நான் போய் கொண்டு போனேன். நான் கவர்மெண்ட்டால் இப்போ மூன்று இப்போ நான் மட்டும் இல்லை, மற்ற ஆட்கள் இல்லை, நாட்டை பிரதிபடுத்தினோம், நாட்டை ஃப்ளாக்கோடு அங்கே நின்றோம், அங்கே நாட்டை சொல்லி பேர் சொல்லி அழைச்சார்கள். நான் இங்கே வரைக்கும் எந்த மினிஸ்டரோ சரி எந்த சரி இன்னும் இப்போ பண்ண கூப்பிடவே இல்லை. அது ஒரு கவலை. என்ன சொன்னால் எங்களுக்கான அங்கீகாரம் எங்களுக்கு கிடையாது, எங்களுக்கு அது எங்களுக்கான உரிமை. எந்த ஒரு விளையாட்டு இல்லை. இப்போ நாட்டுக்காக இங்கே வந்து ஒரு எந்த ஒரு விளையாட்டி அது ஒரு கவலையாக தான் இருக்கும். பட் இந்த அரசாங்கம் அதை விளங்கிக் கொள்ளணும்னு நான் நம்புறேன்.
நிச்சயமாக. அப்போ இதில் இருக்க இந்த பிரச்சனைகளையும் நீங்கள் சொல்லியிருக்கீங்க. அதை விட நான் கேட்கிறேன், இப்போ இது வந்து நீங்கள் தனியாக போறீங்களா இல்லை ஒரு டீம் இருக்கா? இப்போ நீங்கள் தமிழ் இளைஞர்கள் இல்லை சிங்கள இளைஞர்களும் இருக்காங்களா? எப்படி குழுவாகவா தனியாகவா நீங்கள் இந்த போட்டிக்கு போறீங்க?
இது வந்து ஒரு கூட்டமைப்பு ஒன்று இருக்குது. இந்த அதாவது இலங்கை வலுதூக்க கட்ட கூட்டமைப்பு உண்டு. அதில் அதுக்கான போட்டிகள் நடக்கும், அதுக்கான செலக்ட் நடக்கும் போகிறதுக்கான. இப்போ ஒலிம்பிக் கமிட்டியில் இதண்டு ஃபுல்லாக வந்து போகிறது வந்து பேப்பர் வே இல்லை. இப்போ அதுக்கான குவாலிஃபிகேஷன் இப்போ 800 கிலோ தூக்கணும்னா 800 கிலோ தூக்கினா தான் நான் அடுத்த போட்டி போகலாம், இல்லாட்டி நான் போகவே இல்லாத அந்த அதை தாண்டி அதுக்கப்புறம் ஒரு ஒரு கட்டமாக போனால் தான் நான் இதண்டலாம். இப்போ தமிழ் பேச முடிஞ்சாலும் நான் ஒரு ஆள் இருக்கேன். பட் சிங்கள ஆட்கள் நிறைய.